இன்றைக்கி நம்ம வீடியோவில் நம்ம வீட்டு பூஜை அறையை எப்படி சுத்தமாகவும் நறுமணமாகவும் வச்சுக்கலாம், அப்படி வச்சுக்கிறதுனால ஏற்படுற நன்மைகள் என்னென்ன, இதை பற்றி இந்த வீடியோவில் நம்ம ஃபுல்லாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வீட்டு பூஜை அறையை சுத்தமாகவும் வாசனையாகவும் வைத்து கொண்டால் மட்டுமே தெய்வம் அங்கு குடிகொண்டிருக்கும். கோவிலில் வீசும் தெய்வீக நறுமணம் நம் வீட்டிலும் வீச வேண்டும் என்றால் அதற்கு வீட்டிலேயே பூஜை பொடியை தயாரித்து பயன்படுத்தலாம். பொருட் பூஜை பொடி தயாரிக்க தேவையான பொருட்கள்: ஏலக்காய், பச்சை கற்பூரம், ஜவ்வாது, பெருஞ்சீரகம், பட்டை, துளசி, காய்ந்த மலர்கள், சந்தனம், கஸ்தூரி மஞ்சள், கிராம்பு போன்ற பத்து பொருட்களையும் காய்ந்த நிலையில் சம அளவு எடுத்துக்கொள்ள வேண்டும். எடுத்து வைத்துள்ள இந்த பொருட்கள் அனைத்தையும் ஒன்றாக மிக்சி ஜாரில் போட்டு அரைத்து பொடியாக்கி கொள்ளுங்கள். ஒரு சுத்தமான கிண்ணத்தில் தயாரித்து வைத்துள்ள வாசனை பூஜை பொடியை தேவையான அளவு கொட்டி அதில் பன்னீரை ஊற்றி குழைத்து கொள்ளுங்கள். கடவுள் படங்களுக்கு பொட்டு வைப்பதற்கும் பூஜை அறையில் சுவற்றில் பட்டை போடுவதற்கும் இதை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். நீங்கள் பொட்டு வைத்துக் கொள்ளவும் பயன்படுத்தலாம். இதை பயன்படுத்தும் பொழுது வீடு முழுக்க நறுமணம் வீசும். சுமங்கலி பெண்கள் மஞ்சளுடன் ஒரு வில்லை சந்தனம் சேர்த்து பன்னீரிட்டு குழ குழைத்து நெற்றியில் திலகமிட்டுக் கொள்வதும் தாலியிலும் வைத்துக் கொள்வதும் கணவன் ஆரோக்கியம் காக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த ஒரு நல்ல வீடியோவில்.